காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 148. அன்னை மறைவு. லோகத்திற்காக ஆச்சாரியால் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கும் போது, உலகத்துக்கே குழந்தையாக குழந்தை குருவாக அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கும் போது, பெற்ற தாயாருக்கு குழந்தையாக அந்திமத்தில் கடமையை பண்ணுகிறேன் என்று முன்னே வாக்கு கொடுத்திருந்தார் அல்லவா, அதை பண்ணும்படி ஆயிற்று. அந்த அம்மாளுக்கு நிர்யாண சமயம் வந்தது. அது உடனே ஆச்சாரியாளுக்கு தெரிந்தது. காலடியில் பிரசன்னமானார். தாயாரை ஆஸ்வாசப்படுத்தி அத்வைத உபதேசமாக ஸ்தோத்திரங்கள் சொன்னார். அந்திய ஸ்மரணை எப்படியோ அப்படியே மரணத்துக்கு அப்புறம் ஆகும் என்பதால் அவளுக்கு அத்வைத முக்தி கிடைக்கச் செய்யணும் என்று அப்படி சொன்னார். ஆனால் அது அவளுக்கு பிடிபடவில்லை. பிடிபடுகிற மாதிரி பக்தியாய் சொல்லுவோம் என்று சிவஸ்தோத்திரங்கள் சொன்னார். அவளை கைலாசத்துக்கு அழைத்து போக பூதகணங்கள் வந்தன. அவள் பயப்பட்டாள். இதுவும் சரியாய் வரவில்லையே என்று விஷ்ணு ஸ்தோத்திரங்கள் சொன்னார். ஸ்ரீயா ஸ்லிஷ்டோ விஷ்ணு என்று ஆரம்பித்து கிருஷ்ணாஷ்டகம் சொன்னார் என்று சொல்வார்கள். சுகுமாரர்களான விஷ்ணு சேவகர்கள் வந்தார்கள். தாயாருக்கு சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் ஆயிற்று. அவர்கள் அவளுடைய உயிரை விஷ்ணு லோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போனார்கள். கொடுத்த வாக்குப்படி ஆச்சாரியாள் தகனம் பண்ண நினைத்தார். பந்துக்களும் புரோகிதர்களும் சந்நியாசியான ஏகபுத்திரரின் தர்மம் என்ன என்று புரிந்து கொள்ளாமல் ஆக்ஷேபித்தார்கள். இப்போது தேச அபிமானிகள் பண்ணுவதெல்லாம் பண்ணினார்கள். ஒத்துழையாமை, பகிஷ்காரம் எல்லாம். ஆச்சாரியாள் ஒருவர் மாத்திரமாக இருந்து கொண்டு தாயார் சரீரத்தை சேதித்து தூக்கி கொண்டு போய் அகத்து கொல்லையிலேயே தகனம் செய்யும்படி ஆயிற்று. அதற்கு பிராயச்சித்தமாக இன்றைக்கும் அந்த சீமையில் நம்பூதிரிகளில் செத்துப்போனவரின் சரீரத்தை ஜாடையாக சேதித்து கொல்லையிலேயே தகனம் செய்கிறார்கள். இன்னொரு விஷயம் அங்கே சொல்கிறார்கள். ஒத்துழையாமையும் பகிஷ்காரமும் செய்யாமல் இரண்டு குடும்பத்தினர் மட்டும் துக்கம் கேட்க வந்து மிருத சரீரத்தின் தலைமாட்டிலும் கால்மாட்டிலுமாக நின்றார்களாம். இவர்களுடைய வம்ச பரம்பரையினர் என்று இன்றைக்கும் தலையாற்றுப்பள்ளி, காப்பள்ளி என்ற இரண்டு இல்லத்துக்காரர்களை சொல்கிறார்கள். கொஞ்ச நாளி இப்படி ஒரு அகத்து குழந்தையாக இருந்துவிட்டு ஆச்சாரியால் மறுபடியும் உலகத்தின் குழந்தையாக புறப்பட்டு விட்டார். ராமேஸ்வரத்திலிருந்து கைலாசம் வரை ஒரு க்ஷேத்திரம் விடாமல் போனார். இப்படி அங்கங்கே அனந்தமாக விவரங்கள் இருக்கின்றன. மறைந்து போன விவரங்களும் அனந்தம் இருக்கும். சிலது சொல்கிறேன். துவாதச லிங்க க்ஷேத்திரங்களுக்கு போனதை முன்னையே சொல்லிற்று.
அனந்த சயனம் என்ற திருவனந்தபுரத்தில் வீர வைஷ்ணவர்களை சமரசப்படுத்தி அத்வைதிகளாக்கினார். பழைய மைசூர் ராஜ்யத்தில் ஒரு விஷ்ணு கஷேத்திரம். சிவஸ்வரூபமாக இருந்த ஆச்சாரியாளை கோயிலுக்குள்ளேயே விட முடியாதென்று பட்டர்கள் ஆக்ஷேபித்தார்கள். ஒரு தரம் உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்து அப்புறம் சண்டை போடுங்கள் என்று ஆச்சாரியால் கேட்டுக்கொண்டார். அவர்கள் அப்படியே போய் பார்த்தபோது மூர்த்தியின் வலது பக்கம் சிவனாக மாறியிருந்தது. அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு ஆச்சாரியாளை மரியாதை பண்ணி உள்ளே அழைத்து கொண்டு போனார்கள். ஹரிஹர் என்றே அன்றிலிருந்து அந்த ஊருக்கு பேர் இருக்கிறது. மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வராளை தரிசனம் பண்ணிக்கொண்டு அம்பாளுக்கு பஞ்சரத்ன ஸ்தோத்திரம் அர்ப்பணித்தார். வித்வத் சமூகம் நிறைய இருந்த அந்த ஊரில் எல்லாரையும் அத்வைதத்தை ஏற்கும்படி பண்ணினார். திருச்சிராப்பள்ளி தாயுமானவர் கோயிலுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இருப்பதற்கு சாசன பிரமாணமே இருக்கிறது. அங்கே சுகந்த குந்தளாம்பாள் சந்நிதி சுவரில் சௌந்தரிய லகரியின் பூர்வ பாகமான ஆனந்த லகரி ஸ்லோகங்கள் 41 கல்வெட்டாக பொறித்திருக்கிறது. ஆச்சாரியாலே தான் பொறிக்கச் செய்தார். அப்புறம் ஜம்புகேஸ்வரம் போய் அகிலாண்டேஸ்வரிக்கு தாடங்க பிரதிஷ்டை பண்ணி சாந்த மூர்த்தியாக்கிய பிறகு அங்கே பாக்கி 59 ஸ்லோகமும் பண்ணி 100 முடித்தார் என்று ஐதீகம் இருக்கிறது. சௌந்தரியலகரி கதை அப்புறம் சொல்கிறேன். அது ஆச்சாரியாளின் கைலாச யாத்திரையில் வருவது. காலவாரியாக சொல்லாமல் முன்பின்னாக சொல்லிக் கொண்டு போகிறேன். ஸ்ரீரங்கத்தில் கண்டனம் பண்ணி கொண்டு வந்த வைஷ்ணவர்களுக்கு உபதேசம் பண்ணி சாந்தப்படுத்தி சுவாமி தரிசனம் செய்து கொண்டார். அங்கே நிறைய பக்தர்கள் கூடி பூலோக வைகுண்டம் என்று சந்தோஷப்படும்படியாக ஜன ஆகர்ஷண யந்திரம் ஸ்தாபித்தார். திருவிடைமருதூருக்கு ஆச்சாரியாள் வந்ததை ஆனந்தகிரியத்தில் ரொம்பவும் முன்னாடியே சொல்லியிருக்கிறது. சோழ தேசத்தின் அத்தனை சிவாலயங்களுக்கும் மத்திய லிங்கமாக இருப்பவர் அந்த க்ஷேத்திரத்தின் மகாலிங்கம்தான். வைஷ்ணவர்கள்தான் ஆச்சாரியாளை விரோதித்தார்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. அவர் எந்த தெய்வத்தையுமே அது ஒன்றுதான் பரதெய்வம் என்று சொல்லாமல் அத்வைதமாக சமரச பாவத்துடன் சொல்லி வந்ததால் தீவிர சைவர், தீவிர சாக்தர் முதலிய எல்லோருமே அவரிடம் சண்டைக்குத்தான் வந்தார்கள். அதனால் மத்தியார்ஜுனத்திலும் அவருக்கு எதிர்ப்பு ஏற்பட்டது. அவதாரமான நம்மையே கத்த விட்டுவிட்டு மூல பரமசிவன் நல்ல பெயர் வாங்கி கொண்டு போகிறாரே என்று ஆச்சாரியால் நினைத்தார். அவர் நினைத்தாரோ இல்லையோ, நான் நினைக்கிறேன். ஆகையால் மகாலிங்கமூர்த்தியிடம் நீதான் இவர்களுக்கு சத்தியம் தெரியும்படியாக பதில் சொல்லணும் என்றார். உடனே என்ன ஆச்சென்றால் லிங்கத்திலிருந்தே சத்தியம் அத்வைதம் என்று வாக்கு உண்டாயிற்று. அதோடு கூடவே கையை தூக்கி சபதம் பண்ணுவதாக லிங்கத்துக்குள்ளிருந்து வலது கையும் வெளியே வந்து தூக்கி நின்றது. அத்தனை பேரும் ஆனந்தப்பட்டு கொண்டு வேதாந்த மதத்தில் சேர்ந்தார்கள்.
மாயவரத்துக்கும் ஆச்சாரியால் போயிருக்கணும் என்பதற்கு சிவானந்த லகரியில் குறிப்பு இருப்பதாக சொல்லலாம். அதில் நீலகண்ட பேர் ஈஸ்வரன் மயில் இருவருக்கும் இருக்கிறதை வைத்து ஈஸ்வரனே ஒரு மயிலாக நர்த்தனம் பண்ணியதாக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அதிலே பெண் மயிலான மயூரியாக அம்பாளை சொல்லியிருக்கிறது. அம்பாள் மயிலாக வந்த இடம்தான் மாயூரம் அல்லது கௌரி மாயூரம் என்னும் மாயவரம். திருமயிலாடுதுறை என்று தமிழ் பேர். மெட்ராஸ் மயிலாப்பூரிலும் அம்பாள் மயிலாக பூஜை பண்ணியிருக்கிறாள். திருவொற்றியூர் போன ஆச்சாரியால் அங்கேயும் தான் போயிருப்பார். சிவானந்த லகரி ஸ்ரீசைலத்தில் செய்திருப்பாராய் இருக்கும். அங்கே கோபுர வாசல் கதவிலேயே ஆச்சாரியாள் பிம்பம் பொறித்திருக்கிறது. யோக தாராவளியில் ஆசைப்பட்டார் போலவே ஸ்ரீசைலத்தை ஒட்டியிருக்கும் ஹாடகேஸ்வரம் என்ற இடத்தில் அருவியும் ஆலமரமுமாக உள்ள ஒரு ஏகாந்தமான இடத்தில் ஆச்சாரியால் அடித்த சிலையாக நிஷ்டையில் சில காலம் இருந்திருக்கிறார். கண்ணப்பரை பக்தர்களுக்கெல்லாம் சிரோபூஷணமாக இருப்பவர் பக்தாவதம் சாயதே என்று சொன்ன ஆச்சாரியாள் காளகஸ்தியும் தான் போயிருப்பார். அதோடு அது அம்பாள் ஞானாம்பாளாக உள்ள க்ஷேத்திரம் அல்லவா, போகாமல் இருப்பாரா? திருப்பதியில் பெருமாளை தரிசனம் பண்ணி அந்த கோயிலில் பக்தாள் காணிக்கைகளை கொண்டு வந்து கொட்டும்படியாக தன ஆகர்ஷண யந்திரம் ஸ்தாபித்தார். பாண்டுரங்காஷ்டகம், ஜெகநாதாஷ்டகம் இரண்டும் அவர் மகாராஷ்டிராவில் உள்ள பண்டரிபுரத்துக்கும் ஒரிசாவில் உள்ள பூரிக்கும் போனதற்கு சான்று. பூரியில் ஒரு முக்கிய மடமே ஸ்தாபித்திருக்கிறார். இன்னொன்று துவாரகையில் ஸ்தாபித்ததும் தெரிந்து கொண்டோம். அச்சுதாஷ்டகம், கோவிந்தாஷ்டகம் என்று கிருஷ்ண ஸ்துதிகள் அநேகம் ஆச்சாரியால் பண்ணியது துவாரகை, மதுரா, பிருந்தாவனம் ஆகிய இடங்களில் அவர் க்ஷேத்ராடனம் பண்ணின போது இருக்கலாம். இப்படியே அயோத்தியில் ராமபுஜங்கம் பாடியிருக்கலாம். சிவ ஸ்தோத்திரங்களில் பல காசியில் பண்ணியதாய் இருக்கும். அன்னபூர்ணா ஸ்தோத்திரம் அங்கேதான் பண்ணியது என்று சொல்லாமலே தெரியும். க்ஷேத்திர தீர்த்தங்களை பற்றியும் காசி பஞ்சகம், கங்காஷ்டகம், மணிகர்ணிகாஷ்டகம் என்றெல்லாம் ஸ்தோத்திரித்திருக்கிறார். யமுனை பற்றியும் அஷ்டகம் பாடியிருக்கிறார். நர்மதா தீரத்தில் தானே ஆசிரமம் வாங்கி கொண்டார், அதை பற்றியும் அஷ்டகம் பாடியிருக்கிறார். சகல க்ஷேத்திரங்களுக்கும் போய் காஷ்மீரத்தில் மகா பண்டிதர்களுடன் வாதம் பண்ணி ஜெயித்தார். அங்கே சாரதா பீடத்தில் ஏறினார் என்று நம்பிக்கை இருக்கிறது. அங்கே மகா பண்டிதையாக இருந்த ஒரு யுவதியை மெச்சி தலையில் சூட்டிக்கொள்ள டர்பன் மாதிரியான தரங்கம் என்ற ஒரு சிரோபூஷணம் கொடுத்தாராம். இப்போதும் அங்கே அதை விசேஷ ஆபரணமாக சொல்லி சூட்டிக்கொள்கிறார்களாம். ஸ்ரீநகரில் சங்கராச்சாரிய கிரி என்றே ஒரு குன்று இருக்கிறது.
தேசத்தின் வடக்கு உச்சியில் ஆச்சாரியாளுக்கு உச்சஸ்தானம் கொடுத்திருப்பதற்கு அடையாளம். பத்ரிநாத் என்னும் பத்ரிகாசிரமத்துக்கு ஆச்சாரியாள் போனது ஒரு முக்கியமான சம்பவம். ஜோதிர்மடம் அங்கேதான் ஸ்தாபித்தார். பத்ரி நாராயண மூர்த்தியே அப்போது அலக்நந்தா நதியில் புதைந்திருந்ததாகவும் சுவாமி ஸ்வப்னத்தில் ஆச்சாரியாளுக்கு தெரிவித்தபடி அவர்தான் அதை எடுத்து வந்து பிரதிஷ்டை பண்ணினார் என்றும் ஐதீகம் இருக்கிறது. அங்கே சூடாக வெந்நீர் பொங்கும் ஒரு ஊற்று தப்த குண்டம் என்று இருக்கிறது. அது சுவாமியே ஆச்சாரிய பரிவாரத்தின் ஸ்நானத்திற்காக அனுகிரகித்தது என்று தெரிகிறது. இதையெல்லாம் விட முக்கியமானதாக ஆச்சாரியால் நினைத்திருக்கக்கூடிய ஒன்றும் அங்கே நடந்தது. சர்வ ஜனங்களும் ஆச்சாரியாளின் சரணத்தில் விழுந்து ஜெகத்குரு ஜெகத்குரு என்று கொண்டாடினாலும் அவருக்கு தானும் சிஷ்யராக விழுந்து நமஸ்காரம் பண்ணணும் பண்ணணும் என்றுதான் இருந்தது. அந்த ஆசை பூர்த்தியாகும்படியாக பத்ரியில் ஆச்சாரியாளின் குருவும் பரமகுருவுமான கோவிந்த பகவத்பாதரும் கௌடபாதரும் தரிசனம் கொடுத்தார்கள். அவரை தங்கள் சிஷ்யர் பிரசிஷ்யர் என்று சொல்லிக் கொள்ளும்படியான பாக்கியத்தை தங்களுக்கு கொடுத்து அவதார காரியத்தை அமோகமாக நிறைவேற்றி கொண்டிருந்த ஆச்சாரியாளை பார்த்து அந்த இரண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். ஆச்சாரியாள் தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் சொல்லி அடிக்கு அடி அவர்களுடைய சரணங்களில் திரு அடிகளில் நமஸ்கரித்தார். தட்சிணாமூர்த்தியிலிருந்தே வந்தவர் இப்படி பக்தி நாடகம், நாடக பக்தி இல்லை.